மழலையின் சாதனைக்கு பொழியும் பாராட்டு மழை. Guinness American Book of Records, Harvard பல்கலைக்கழக பாராட்டு உள்ளிட்ட பத்து விருதுகளை பெற்ற இரண்டு வயது மழலை குழந்தை. கோவை கணபதி பகுதியைச் சேர்ந்தவர் மணிகண்டன், வயது இருபத்தி ஏழு. ஐ ஏ எஸ் தேர்வுக்கு தயாராகி வருகிறார். இவரது மனைவி ராஜலட்சுமி இருபத்தி ஐந்து. இந்த தம்பதிகளின் குழந்தை சாய் சித்தார்த் வயது இரண்டு. பிறந்த நாள் முதல் மிகவும் சுறுசுறுப்பாக காணப்படும் சாய் சித்தார்த் இந்த வயதிலேயே தேசிய கொடிகளை வைத்து அதற்குரிய நாடுகளின் பெயரை சரியாக தெரிவிக்கின்றார். இந்திய வரைபடத்தை வைத்து அனைத்து மாநிலங்களையும் சரியாக அடையாளம் காட்டுகின்றார். உலக வரைபடத்தில் கண்டங்கள் பெயரை சரியாக காண்பித்து கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளார். இருபத்தி ஒரு புள்ளி ஐம்பத்தி இரண்டு வினாடிகளில் இருபத்தி எட்டு இந்திய மாநிலங்களையும் உலகில் உள்ள அனைத்து கண்டங்களையும் பதினோரு வினாடிகளில் கண்டறிந்து உலகின் ஏழு அதிசயங்களை எட்டு புள்ளி தொண்ணூத்தி ஐந்து வினாடிகளில் கண்டறிந்து நூத்தி தொண்ணூத்தி ஐந்து கொடிகளை மிக குறுகிய நொடிகளில் சொல்லி பத்து உலக சாதனைகளை படைத்துள்ளார். இதுகுறித்து பேசிய சாய் சித்தார்த் குடும்பத்தார், சிவில் சர்வீஸ் தேர்வு தயாராக பல்வேறு புத்தகங்களை வாங்கி வீட்டில் வைத்திருக்கின்றோம். உலோகம் இந்தியா வரைபடங்களை வீட்டில் வாங்கி வைத்திருப்பது போது அதனை பார்த்தார் குழந்தை சாய் சித்தார்த். இந்த நிலையில் ஒவ்வொரு கண்டங்கள் பெயர்கள் மற்றும் இந்திய வரைபடத்தில் உள்ள ஒவ்வொரு மாநிலங்களின் பெயர்களை அவனுக்கு சொல்லிக் கொடுத்தோம். இதை அவன் புரிந்து கொண்டான். இருபத்தி ஒரு புள்ளி ஏழு வினாடிகளில் இந்திய வரைபடத்தை வைத்து மாநிலங்களின் பெயரையும் அதனைத் தொடர்ந்து உலக வரைபடத்தில் உள்ள கண்டங்களின் பெயரை பதினொன்று புள்ளி நாற்பத்தி இரண்டு வினாடிகளில் கண்டறிந்து சாதனை படைத்தான். இந்த சாதனை கின்னஸ் புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளது. சாய் சித்தார்த்தின் திறமையை பாராட்டி அமெரிக்கன் உலக சாதனை புத்தகம் அவனுக்கு வேர்ல்ட் யங் பிரில்லியன்ட் என்ற பட்டத்தை அளித்து கௌரவப்படுத்தியது. லண்டன் ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் குழந்தையை பாராட்டி புத்தகம் சான்றிதழ் தந்து கௌரவப்படுத்தியது. தேசிய கொடியை வைத்து ஆசிய கண்டத்தில் உள்ள நாடுகளை அடையாளம் கண்டதற்காக ஆஸ்கர் வேர்ல்டு ரெக்கார்ட் புத்தகத்தில் இடம் பிடித்தார். மழலை குழந்தை சாய் சித்தார்த்தின் இந்த சாதனைகள் Nobel World Record, International Book of Record, World Wide Book of Record, Kalam World Record உள்ளிட்ட புத்தகங்களிலும் இடம் பிடித்துள்ளது. வீட்டில் டிவி பயன்பாட்டை குறைத்துவிட்டோம். குழந்தைகளுக்கு விளையாட வீடியோ பார்க்க மொபைல் தருவதில்லை. அறிவுசார் விடயங்களை செயல்முறை விளக்கங்களுக்காகவே முன்னுரிமை தருகின்றோம். நவீனமயமான உலகத்தில் குழந்தைகளிடம் மொபைல் போன் உள்ளிட்டவற்றை தராமல் அவர்களின் எதிர்காலம் நல்ல வகையில் அமைய குடும்பத்தில் உள்ள பெரியவர்கள், பெற்றோர் உரிய பழக்கங்களை கற்றுத்தர வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தினர்.
Petra Jordan, Petra Jordan. Colosseum, Colosseum, Colosseum. Very good. Chichen Itza, very good. Machu Picchu. Chalo. Machu Picchu. Chichen Itza. Very good. Super. Petra Jordan, Petra Jordan. Colosseum, Colosseum, Colosseum. Colosseum. Machu Picchu. Chichen Itza. Very good. Super.
Siddhu, clap பண்ணலாமா எல்லாரும்?
இங்க இருக்கு Armenia, Armenia, Azerbaijan.
Armenia எங்க இருக்கு?
Afghanistan, Azerbaijan, Bahrain. சரி, ஈராக்ல இருந்து சொல்லுங்க. ஈராக்ல இருந்து சொல்லுங்க.
இங்க ஒரு ஒரு
Sri Lanka, Syria, Taiwan, Tajikistan, Thailand, Turkey,
ஈரானியா. India, India காமிச்சு கொடுங்க. இந்தியா எங்க? அச்சச்சோ, இந்தியா எங்கம்மா? அங்க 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 பாருங்க. அங்க ஏய், இந்தியா எங்க இருக்கு?
okay, Iraq, Israel, Jordan, Kazakhstan, Kuwait,
இங்க பாருங்க. அப்புறம்
Kyrgyzstan,
அப்புறம்
North and South America, Antarctica, Europe,
Antarctica. ah, finally Australia.
finally Australia.
அம்மா, யூரோப் இல்ல.
ஆ வணக்கம் சார். என் பேர் மணிகண்டன். நாங்கள் கோயம்புத்தூரில் இருக்கோம். இது என்னோட பையன் சாய் சாத். இவருக்கு ரெண்டு வயசு ஆச்சு. இவர் இந்த ரெண்டு வயசுலேயே பார்த்தீங்கன்னா பத்து உலக சாதனை படைச்சிருக்காரு. ஆஹ் என்ன மாதிரி சாதனைன்னு பார்த்தீங்கன்னா கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்ட்லாம் இவர் இடம் பிடிச்சிருக்காரு. Plus Harvard world records, Harvard யூனிவர்சிட்டியில வந்து இவரை ஹானர் பண்ணியிருக்காங்க பதக்கம் கொடுத்து. Oscar world records, Nobel world records, இந்த மாதிரி அமெரிக்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இவரை வந்துட்டு young brilliant holder of the world அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு பட்டம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி இவர் பத்து உலக சாதனை இந்த மாதிரி படைச்சிருக்காங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஏன்னா இந்த ரெண்டு வயசுல இந்த மாதிரி விஷயம் அவர் பண்ணது. இது இவர் பார்த்தீங்கன்னா இந்த இந்தியன் ஸ்டேட்ஸ் இருக்குல்லங்க, அது வந்து இருபத்தெட்டு ஸ்டேட்ஸை வந்து இருபத்தோரு செகண்ட் ஐடென்டிஃபை பண்ணி சொல்லியிருக்காரு. நம்ம வாயில சொல்றதுக்கே இருபத்தெட்டு செகண்ட்ஸ் ஆகும். பட் இவர் இருபத்தோரு செகண்ட்ஸ் ஐடென்டிஃபை பண்ணியிருக்காரு. ப்ளஸ் நம்ம seven continents of the world வந்து லெவன் செகண்ட்ஸ் ஐடென்டிஃபை பண்ணியிருக்காரு. And seven wonders of the வேர்ல்டை வந்து எயிட் செகண்ட்ஸ்ல ஐடென்டிஃபை பண்ணியிருக்காரு. ஆம், அது போக நூற்றி தொண்ணூத்தஞ்சு ஃப்ளாக்ஸோட கொடியை காட்டினீங்கன்னா அந்த கொடியோட நாடு பேர் இவர் சொல்லுவார். இந்த மாதிரி இவர் ரெண்டு வயசுல பண்ணது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நான் பார்த்தீங்கன்னா ஐஏஎஸ் ஆஸ்பிரண்ட். ஸோ எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோன், மொபைல் ஃபோன்ஸ், இந்த டிவி, இந்த மாதிரி ஸ்க்ரீன் டைம்ஸ்லாம் இருக்காது. ஸோ இவரை நாங்கள் என்ன பண்ணோம்னா, இவர் ப்ளே டைமில் இருக்கப்போ இந்த விளையாட்டு போக்கில் இந்த மேப்லாம் அவர் கொடுத்துட்டு இருந்தோம். பட் அவர் அதை ஐடென்டிஃபை பண்ணி சொல்லும் போது எங்களுக்கு தெரிஞ்சுது அவர் அந்த விஷயம்லாம் எவ்வளோ உன்னிப்பாக கவனிச்சிருந்திருக்காருன்னு. ஸோ இந்த அறிவு வாய்ந்த குழந்தைங்க நாங்கள் இன்னும் ட்ரெயின் பண்ணுறதுக்காக அந்த மேப்ஸ்லாம் அவர் விளையாட்டு போக்கில் சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தோம். காலப்போக்கில் அவர் அந்த மேப்ஸ்லாம் எனக்கே தெரியாத நாடு விஷயம்லாம் கூட அவர் சொல்கிறாரு. எனக்கு அது ரொம்ப பெருமையாக இருக்குது. அண்ட் இந்த மாதிரி இவங்க எல்லா குழந்தைங்களும் திறமையாக தான் இருப்பாங்க. பேரண்ட்ஸ் என்ன பண்ணணும்னா, மொபைல் ஃபோன்ஸு, டிவியை வந்து பிரயோஜனமான விஷயத்தை மட்டும் குழந்தைங்களுக்கு போட்டு காட்டினீங்கன்னா இதை விட திறமையான குழந்தைங்க இந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. எல்லா கண்டிப்பாக எல்லாருமே வெளிச்சம் கொண்டு வரலாம். ஸோ எங்கள் பையனை நாங்கள் இந்த மாதிரி திறமையை வெளிச்சம் கொண்டு வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.